ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் வந்து என்ன மாதிரியான சிறப்பான விஷயம்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த ஜூலை மாதம் பதினேழாம் தேதி அன்று ஆடி மாதமானது பிறக்குது. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான விஷயத்தெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக ஷேர் பண்ண போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும். ஸோ இப்போ வாங்க கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னி ராசியை சேர்ந்தவங்க கூச்ச சுபாவம் அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. புதன் பகவான் ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு புத்தி கூர்மையோடு ஆதிக்க குணத்தோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் தற்சார்பு குணம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. தனக்கென ஒரு தனி பாணியில் செயல்படுவாங்களாம். கன்னி ராசியை சேர்ந்தவங்க எளிமையாகவும் தூய்மையாகவும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. தங்களின் எண்ணங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள விரும்பாதவர்களாக இருப்பாங்க. கூச்ச சுபாவம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால பிறரிடம் அதிகமாக பழகவே மாட்டாங்க. இவங்களுக்கு அதிக நண்பர்கள் இருப்பது கடினமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் புத்தி கூர்மை திறமையை தரக்கூடிய புதன் பகவான் ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால கலைகளில் ஆர்வத்தோடு இருப்பாங்க. எழுதுவதிலும் சரி வாசிப்பதிலும் சரி ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். கணிதம் வணிகவியல் பாடங்களில் ரொம்ப விருப்பப்பட்டு படிப்பாங்க. மேலும் கன்னி ராசியை சேர்ந்தவங்க அதிக பொழுதுபோக்கு சார்ந்த விஷயத்தில் விருப்பம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதே சமயத்தில் தான் எடுத்துக்கொண்ட வேலைகளை அர்ப்பணிப்போடு செயல்படுவாங்க. இவங்க எடுத்த காரியத்தை முடிக்காமல் ஓயவே மாட்டாங்க. மேலும் இவங்க தங்களின் அழகு மற்றும் ஆரோக்கியத்தில் மிக கவனம் செலுத்தக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. காலத்திற்கு ஏற்ற மாதிரி தங்களை மாற்றிக்கொள்ள நினைப்பாங்க. குறிப்பாக இவர்களின் உணவு பழக்கம் காலத்திலிருந்து ஏற்ற மாதிரி இருக்கும். மேலும் கன்னி ராசியை சேர்ந்தவங்க கலைத்துறையில் அதிக ஈடுபாடு கொண்ட அன்பர்களாக இருப்பாங்க. புத்திசாலித்தனமாகவும் நுட்பத்தோடு செய்யப்படக்கூடிய வேலைகளை சிறப்பாக செய்வாங்க. இவங்க எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே அர்ப்பணிப்போடு செயல்படுத்துவாங்க. வங்கித்துறை, வணிகம், எழுத்துத்துறை, கலை, பேச்சு போன்ற துறைகளில் மிக சிறப்பாக சாதி சாதிக்க முடியுங்க. மேலும் புதன் பகவான் ஆளக்கூடிய இந்த ராசி வியாபாரத்தில் சிறப்பாக செயல்பட முடியும். தலைமைத்துவம் சிறப்பாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு அணியை சிறப்பான முறையில் நிர்வகிக்கவும் முடியுங்க.
மேலும் கன்னி ராசியில் பிறந்தவங்க இயல்பாகவே கூச்ச சுபாவம் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தங்களுக்கு பிடித்த நபர்களிடம் அன்பும் பாசமும் அதிகமாக இருக்கும். மேலும் இவங்க அறிவரன் அறிவறிந்த நண்பர்களை அதிகமாக விரும்புவாங்க. அவர்களின் பேச்சும் பழக்கமும் இவர்களின் திறமையை ஊக்குவிக்கக்கூடிய நபர்களிடம் அதிகமாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் துணை ஏற்படும் செயல் துணைக்கு நிகராக அவங்க வந்து எல்லா விஷயமும் பண்ணுவாங்க. வாழ்க்கை அழகாக நிர்ணயிப்பாங்க. உறவினர்கள் நண்பர்களோடு முழு மனதோடு உறவை பேணி காப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசியின் அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்னி பெண் அப்படின்னு சொல்கிறாங்க. கன்னிராசியின் அதிபதி புதன் பகவான். மேலும் கன்னி ராசியில் பிறந்தவர்களுடைய குணம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இனிமையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. கூச்ச சுபாவம் அதிகமாக இருக்கும். மேலும் இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்கள் என்ன நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தையும் என்னென்ன விதமான சிறப்பான பலன்களையும் உங்களுக்கு அள்ளித்தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் வந்து சொல்லக்கூடிய எல்லா வித விஷயங்களுமே உங்களுக்கு கண்டிப்பாக பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கன்னிராசி அன்பர்கள் யாராவது இந்த வீடியோ பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம கன்னிராசி அன்பர்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்களானது இந்த ஆடி மாதம் தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் தொழில் ஸ்தானத்தில் விரையாதிபதி சூரியனோடு குருவோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். அதே நேரத்தில் விரயஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் கேது சஞ்சரிப்பதால் விரயங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். வீடு மாற்றங்களோ இடமாற்றங்களோ எதிர்பாராத விதமாக வந்து சேரும். அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு திடீர் திடீரென பிரச்சனைகள் ஏற்பட்டு பணியில் இடமாற்றம் வரக்கூடும். தன்னம்பிக்கையும் தைரியமும் குறையும். பிறரை நம்பி செய்த முயற்சிகளில் கை கூடாமல் போகலாம். பிரச்சனைகள் குறைய வழிபாடுகளை நீங்கள் மேற்கொள்வது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் கடக ராசிக்கு புதன் சென்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் பத்தாவது இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் தான் புதன். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் அற்புதமான நேரமாக இருக்கும். தொழில் சூடுபிடிக்கும். கூட்டாளிகள் லாபத்தை வரவழைத்து கொடுத்து உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்க செய்வாங்க. பொருளாதாரத்தில் நிலை உச்சமடையுங்க. பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது கிடைக்கும். தொழிலை விரிவு செய்ய எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைத்து ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் பெறும் நேரமாக அமைஞ்சிருக்கு. இதுவரை உங்களுக்கு இடையூறாக இருந்த மேலதிகாரிகள் மாற்றப்படலாம். உறவினர்கள் உங்கள் முன்னேற்றத்தை கண்டு ஆச்சரியப்படுவாங்க. மேலும் ரிஷபராசிக்கு சுக்கிரன் சென்றிருக்கார். உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் அந்த சுக்கிரன். மேலும் தனாதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் பொருளாதார நிலை உயரக்கூடும்.
அது மட்டும் இல்லாமல் புதிய முயற்சி ஏதாவது பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பயம் நீங்கும். நடக்கும் தொழிலை விரிவு செய்யும் முயற்சியில் எதிர்பாராத இடத்துல இருந்து வந்த உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உன்னதமான நேரமாக அமைஞ்சிருக்கு. உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். மேலதிகாரிகள் கேட்ட சலுகைகளை கொடுப்பீங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், விலை உயர்ந்த மின் சாதன பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. பிள்ளைகளின் கல்யாண முயற்சிகளும் கைக்கூடி வரும். மேலும் மாதம் முழுவதும் கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனியை சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பார்க்கிறாரு. சனியோடு ராகுவும் கூட்டு கிரக சேர்க்கையால் அமைகிறது. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரி விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேர்க்கையானது உங்களுக்கு அவ்வளவு நல்லது தரக்கூடிய சேர்க்கை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரி விளைவெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, கூடுதலான விரயங்கள் ஏற்பட்டு குதூகலத்தை குறைக்கும். பாடுபட்டதற்கேற்ப பலன் கிடைக்காது. பணம் வந்த மறு நிமிடமே செலவாகிவிடும். வாங்கிய இடத்துல பிரச்சனைகளும் பத்திரப்பதிவில் தடைகளும் வரக்கூடுங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கலைஞர்களுக்கு அனுகூலமான நேரமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் மாணவ மற்றும் மாணவியர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்களுக்கு கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டும் வாய்ப்பு கிடைக்கும். மாத கடைசியில் மகிழ்ச்சியான தகவல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கப்பெற்று ரொம்ப சந்தோஷகரமாக நீங்கள் இருப்பீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தினமும் திருக்கோளாற்று பதிகம் பாராயணம் செய்ய வேண்டும் அல்லது ஒலிக்க செய்து கேட்க வேண்டும். அரசு மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளுக்கு உணவு தானம் செய்ய வேண்டும். எத்தகைய கிரக தோஷமானாலுமே தினமும் சுந்தரகாண்டத்தில் ஒரு அத்தியாயம் பாராயணம் செய்து வர மிக மிக நன்மையை உங்களுக்கு பாய்விக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிவை கன்னிராசி அன்பர்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயங்களெல்லாம் பரிகாரமாக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். மேலும் உங்களுக்கு கன்னிராசி அன்பர்கள் யாராவது தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், இந்த பரிகாரத்தையும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பலன் பெறட்டும். என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம கன்னிராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஆடி மாதமானது எப்படி அமைஞ்சிருக்கு, என்னென்ன விஷயம் உங்களுக்கு தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புத பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புதன் பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க.
இந்த தருணத்தில் அவரை நினச்சி நீங்கள் இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடியவர்கள் நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். நன்றி.